எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இன்றைக்கு என் வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, அதிசயம் இல்லை, அற்புதம் இல்லை, எல்லாம் நஷ்டமாய் போய்கொண்டிருக்கிற என்று மனவேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில், குடும்பத்தில், தொழிலில், எதிர்காலத்தில் நடக்க வேண்டிய காரியங்களில், ஊழிய பாதையில் கிரியை நடப்பிக்க முடியாதபடி அற்புதத்தை காண தடையாக இருக்கிறதோ, ஆண்டவர் இயேசு உன்னை பார்த்து சொல்லுகிறார் வேத வாக்கியமாக. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாய் கர்த்தர், என்னால் செய்யக்கூடாத அதிசயம் உண்டோ என்று உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த காலை வேளையில தெய்வ ஜனமே, தேவன் அதிசய தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவரை அண்டிக்கொள், அவரை ஏற்றுக்கொள், அவரை நம்பு, விசுவாசி, ஆழத்தில் செல். அந்த அபிஷேகத்தின் வல்லமை உன்னில் இறங்கி வந்து அதிசயங்களும் அற்புதம் செய்து தேசத்திற்கும் குடும்பத்திற்கும் ஊழியத்திற்கும் மகிமையாய் விளங்க ஆவியான அசைவாட வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.